வணக்கம் நண்பர்களே, அன்பர்களே. பிரிட்டன் நிலைமை அல்லது யூகேயின் நிலைமை இன்றைக்கு, அதாவது சோஷியல் சொசைட்டியின் நிலைமையை பற்றி சொல்ல வர்றேன். நாங்கள் எல்லாருமே அஹ், வெளியிலிருந்து வந்த ஆட்கள், இந்த நாட்டுக்கு நாட்டிலுக்கு வெளியிலிருந்து வந்த எல்லாரும் அல்லது வெளியிலிருந்து வந்த எல்லாட்டையும் வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய நாங்கள், அஹ், நான் அதை சொல்ல வர்றது இப்போ வெள்ளைக்காரர், அதாவது இங்கிலீஷ் இங்கிலீஷ்ண்டா அவன் இப்போ இங்கே வந்து ஒரு அமைப்பு இருக்குது. அவ கடுமையான ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்றது, அவ ஒரு கடுமையான இங்கிலாந்து வந்து இங்கிலீஷுக்கு தான் என்ற கொள்கை உள்ள ஒரு ஆக்கள். அது அதை பற்றி நான் விமர்சிக்க வர இல்லை. அவன் உரிமை, அவன் இது சொல்ல வரலாம். அவை அவை இப்ப கிட்டத்துல நடக்கிற கலவரங்களை நீங்க பார்த்துருப்பீங்களோ தெரியல, கன பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கலவரங்கள் எல்லா இடமும் நடந்து கொண்டிருக்கு. பிரிட்டன் அல்லாத, அதாவது இங்கிலீஷ் அல்லாதவருக்கு எதிரான ஒரு கலவரமா அது மாறிக்கொண்டிருக்கு. இது இந்த தொடக்க புள்ளி ஆம், இப்ப பிரெக்சிட், இப்ப யூரோப்பியன் யூனியன்லயே யூரோ- ஐரோப்பிய ஒன்றியத்துல இருந்த யூகே வெளியில வரணும் என்று மிகவும் தீவிரமாக செயற்பட்ட குழுவினர் தான் இவை. என்னன்னா அவைக்கு அம், ஐரோப்பியன்ல இருக்கிறவையும் வெள்ளக்காரர் தான், அவையோடையே நாங்கள் சேர்ந்திருக்க கூடாது. என்னன்னா இங்கிலீஷ் இங்- இங்கிலாந்து இங்கிலீ இங்கிலீஷுக்கு தான் என்று சொல்ல கொள்கை கொண்ட சில அஹ், தீவிர தீவிர அமைப்புகள் கொள்கைகளால, தீவிர கொள்கைகள் கொண்ட ஆக்களால அஹ், வந்து இந்த ம், அஹ், இந்த கொள்கை கொண்டுவரப்பட்டு அதன் ஒரு விளைவாகத்தான் இந்த பிரெக்சிட் என்றது பிரிட்டன் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியில போனதுக்கான பிரதான காரணமா சொல்லப்படுது. அதுக்கு பின்னால் வேற வேற காரணங்கள் இருக்கலாம், எக்கனாமி அப்படி இப்படி பொருளாதாரம் என்று என்ன சொன்னாலும் உண்மையான காரணம் இதுவாக தான் இருக்கிறதா சொல்லினோம். இதே நேரத்துல இங்க இருக்கிற இந்த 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 இப்ப கிட்டத்துல நடக்கிறது என்னன்னா, இப்ப அகதிகளுக்கு எதிரான தஞ்ச கோரிக்கை அல்லது ஆஹ், ஆஹ், சட்டபூர்வம் இல்லாம சட்டவிரோதமா இந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்ச கனபேரால குற்றச்செயல்கள் நடந்து கொண்டிருக்கு என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு, கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கான காரணம் ஆஹ், இந்த துவேஷம். துவேஷம் என்றது என்ன, இனவாதம் அல்லது ரேசிசம் என்று சொல்றது. இந்த இந்த இதுகளை வந்து காரணம் காட்டுறதுக்காகவும் ஒரு சில சந்தர்ப்பங்கள் அது உண்மையாகவும் இருக்குது. இப்ப வந்த எல்லாரும் வந்து அஹ், குற்றம் செய்யாத ஆட்கள் என்று சொல்ல முடியாது. கன பேர் எங்களுக்கு தெரியும், இங்க வந்து அரசாங்கத்தின் உதவியை எடுத்துக்கொண்டு அஹ், சட்டவிரோதமான செயல்களை செய்கிறவை இருக்கணும், அரசாங்க உதவி இல்லாமல் சட்டவிரோத செயலில் ஈடுபடுறவை இருக்கணும். ஆஹ், மற்றது இங்க வந்து தங்களுடைய கொள்கைகளை தீவிர தீவிர கொள்கைகளை இங்க நிலைநாட்ட முயல்ற சட்டவிரோத கும்பல்களும் இருக்கு. இல்லை என்று இல்லை, அதே நேரத்தில் அது எல்லாரும் இல்லை. அது ஒரு மொத்தமா இருக்கிற வெளி வெளிநாட்டவர்கள்ல வெளியிலேருந்து வந்தவையில ஒரு ஒரு அஞ்சு வீதம் கூட அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. மிச்சம் எல்லாருமே இங்க வந்து தாங்கள் வந்த கடனை தீர்க்கிறதுக்காகவும் வாழ்க்கையில முன்னேறணும்ன்றதுக்காகவும் சொந்த நாட்டுல உயிர் ஆபத்து என்று அஹ், வாழ கஷ்டம் என்ற நிலைமையில உள்ள நாதி இல்லாத ஏதும் இல்லாத ஆட்கள் தான் அதிகமா இங்க வந்து சேர்றது, தங்களோட வாழ்க்கையை ஓரளவாவது வளப்படும் கொண்டு பார்க்கறதுக்காக. இப்ப இந்த நேரத்துல பிழைக்க வந்த நாங்கள் எல்லாரும் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல எங்களை நோக்கி ஒரு ஆபத்து பெருமளவில் விரிஞ்சு கொண்டு வருது. ஏனென்றா இந்த இந்த இனத்துவேஷம் என்றது பெரிய அளவுக்கு இப்ப எல்லாரையும் பாதிச்சு கொண்டு இருக்குது. இப்ப கிட்டத்துல நடந்த விஷயம் நான் திரும்பவும் சொல்றேன். ஒரு மூன்று சின்ன பிள்ளைகளை நினைக்கிறேன். அவைய வந்து ஒரு இன்னொரு அண்டரேஜ் ஒரு பதினேழு வயசு ஒரு பையன் கொலை செய்துட்டார், கத்தியால குத்திட்டார். அப்ப அவர் வந்து அவற்றை பூர்வீகத்தை ஆராய்ஞ்சு ஒரு இங்க ஒரு பெரிய ஊடகம் தகவல் வெளியிட்டது என்னன்னா, அவர் வந்து இப்படி கப்பல் மூலம் அல்லது படகு மூலம் இங்கிலாந்துக்குள்ள வந்த ஒரு பேரண்ட்ஸ், அது எனக்கு சரியான தகவல் எனக்கு முழுக்க தெரியல, அப்படி வந்த பேரண்ட்ஸுக்கு பிறந்தவர் அல்லது அவரும் அப்படி வந்த ஆளாண்டு தெரியல. பதினேழு வயசு அவருக்கு, அவர் மேஜர் ஆகையில அவர் வந்து குத்தி போட்டார். அவர் வந்து ஒரு மனநோயாளின்னு சொல்லினோம். ஆனா அது என்னவாகவும் இருக்கட்டும், எனக்கு அது சரியா தெரியல அவரை பற்றின விவரம். அந்த பையன் இவைய கொலை செய்ததால அவற்றை பூர்வீகத்தை ஆராய்ஞ்சு அதால கலவரம் வெடிச்சிருக்கு. கூடுதலா அந்த சண்டலான் பகுதி அப்படி அந்த அதுகளில் தான் தொடங்கினது. ஆனா இந்த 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 நான் முதல் சொன்ன அந்த அமைப்பு மாதிரி கன அமைப்புகள் இருக்குது. அவை எல்லாருமா சேர்ந்து இப்ப வந்து தீவிரமா அவை அவைக்கும் கோபம் வந்திருக்கும் கட்டாயம். அந்த கோபம் நியாயமானதான். அந்த கோபம் கலவரமா வெடிச்சிட்டு அவை வந்து ஒரு போராட்டமா தான் ஒரு எது எதிர்ப்பை காட்டுறதுக்காக தான் அதை தொடங்கினவை. ஆனா அதுக்கு பிறகு போலீஸ் எல்லாம் போய் கட்டுப்படுத்த வழிக்கிட என்ன பப்ளிக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி வழிக்கிட மற்ற அவையும் சமூக விரோத செயல்களில் ஈடுபட தொடங்க போலீஸும் தீவிரமா அவைய வந்து அவைக்கான எதிர் செயற்பாடுகளை செய்து கொண்டு பொதுமக்களை காக்கிறதுல போலீஸ் ஈடுபட்டு கொண்டிருக்கு. உண்மையில போலீஸுக்கான பவர் இன்னும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இங்க பிரதமர் ஸ்டாமரால அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அநேகமான எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் சமூக நலன் விரும்பிகளும் வெள்ளக்காரர் தான், வெள்ளக்காரரே வந்து இதுக்கு எதிராக தான் இருக்கணும். இப்படி இந்த இப்படி ஒரு காரணத்தை சொல்லி நாங்கள் வன்முறையை தூண்ட முடியாது, இப்படி ஒரு காரணத்தால எல்லாரையும் எல்லா வெளிநாட்டவரையும் நாங்கள் இப்படி சொல்ல முடியாது என்று சொல்லினோம். அப்ப இப்படி எதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கணும். ஆனாலும் நடைபெற சம்பவம் சம்பவங்கள் வந்து ஒரு நல்ல நல்ல விஷயமா தெரியல. காரணம் என்னன்னா, ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு முதல் சனிக்கிழமையெல்லாம் படு பயங்கரமான மோசமான வன்முறை செயல்கள் இடம்பெற்றிருக்கு. கார்கள் எரிக்கப்பட்டிருக்குது, ஆட்களை கண்டோன்னு வெளி வெளிநாட்டவரை கண்டோன்னு கொல்லுங்கோன்னு சொல்லப்பட்டிருக்கு. வெளிநாட்டவர் தங்கியிருக்கிற ஹோட்டல்களை தாக்குதல் நடத்த முயற்சி செய்திருக்கணும். நிறைய கடைகள் சூற சூறையாடப்பட்டிருக்கு. நிறைய கடைகளை மூட சொல்லி வலியுறுத்தி இருக்கணும். ஆஹ் மற்றது இது உரிமைக்காக போராடுறோம் என்று வெளிக்கிட்டு போட்டு வன்முறையில் இறங்கி எல்லாரையும் கண்ணில் பட்ட எல்லாரையும் கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது. அதனால நீங்கள் எல்லாரும் அது அது அந்த இடத்துல தானே இந்த இடத்துல தானே என்று நினைச்சு அலட்சியமா இருக்காம நீங்க எப்பயுமே உங்களோட கண்களை விரிச்சு எல்லாத்தையும் நோட்டம் நோட்டம் பார்த்து கொண்டு இருங்கோ, எல்லாத்தையும் அவதானிச்சு கொண்டிருங்கோ. உங்களோட சுயபாத தெரியாது என்ன இப்படியான வன்முறையில் ஈடுபடுறவைக்கு எந்த நாட்டை வேற வேற என்று தெரியும். அவையின் நிறம் அல்லாத அவையின் இனம் அல்லாத ஆட்கள் தோன்ற தோன்றப்படுற எல்லாரையும் அவை தாக்குறதுக்கு தலைப்படின வேண்டாம். அவை வந்து தீவிரமா வந்து இதுல ஈடுபட தொடங்கி இருக்கணும். அப்ப அவைக்கு தெரியாது யார் எவர் என்று தெரியாது. அப்ப அதுக்குள்ள நீங்க உங்களை தற்பாதுகாத்துக் கொள்ற விஷயங்களை நீங்க செய்யணும். இதே நேரத்துல காவல்துறை மிக தீவிரமா சரியான கடுமையான சிரமங்களுக்கு மத்தியில இதை கட்டுப்படுத்தி கொண்டு இருந்தாலும் உங்களோட உங்களோட சுய பாதுகாப்பை நீங்க வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. ட்ரெயின்ல போய்க்க, பஸ்ல போய்க்க, அல்லது கார்ல போய்க்க கூட நீங்கள் யாருன்னு அடையாளம் கண்டா உங்களோட உங்களோட சொத்துக்கள் சூறையாடப்படலாம், அல்லது உங்களோட வீடுகள் அல்லது உங்களோட வாகனங்கள் அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற உடைமைகள் சேதப்படுத்தப்படலாம். அதை விட உடைமைகள் போனா கூட நீங்க திரும்பி எடுத்துக்கொள்ளலாம். உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்களோட தேக நலன்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்றதான் நான் எல்லார்ட்டையும் கேட்கக்கூடிய விஷயம். இது நான் யாரையும் பயமுறுத்துறதுக்காக சொல்லல, இது ஒரு ஒரு அலர்ட், ஒரு ஒரு எச்சரிக்கையாக தான் எல்லாரும் தாங்கள் தாங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் என்றதுக்காக தான் நான் இதை சொல்றேன். அதுக்காக நான் யாருக்கும் எதிரானவனும் இல்லை. இது வந்து வளமை வளமைக்கு மாறா சிலது இப்போ நடந்து கொண்டிருக்கு. இது கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. இப்போ இது வளர்ந்து கொண்டு போனால் வளர்ந்தா என்ன நடக்கும் என்ற ஒரு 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 அபாயம் ஒன்று இருக்குது. அப்போ அதனால் வந்து எல்லாரும் உங்களோட உங்களோட பாதுகாப்பை முதல் தேடிக்கொள்ளுங்க. அது சட்டமும் நாடும் அதுக்கான இதுகளை எதிர்கொள்ளும். நாங்கள் அந்த நாட்டில் வாழ்கிற நாங்கள் அந்த நாட்டின் சட்டத்தை மதித்து எங்களை பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கணும் என்றதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது. இது தெரியாதவைக்கு தான் நான் அதிகமாக சொல்றேன். தெரிஞ்சவை இதை விட அதிகமான விவரம் தெரிஞ்சவை நீங்கள் இதுக்கு கீழே கமெண்ட்ல போடலாம். அப்போ தெரியாதவைக்கு அது உதவியாக இருக்கும். மேலதிக விவரத்தோடு நான் பிறகு வாரேன் ஏதாவது கிடைச்சா. மற்றது இன்றைக்கும் வந்து ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் பயணிகள் உள்ளே போகிற அந்த மேம்பாலத்தில் வந்து உள்ளுக்கு ஆரஞ்சு கலரில் எல்லாம் எழுதி இதுக்கு எதிரான கோஷங்களும் அந்த வெளிநாட்டிற்கு எதிரான கோஷங்களும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்குது. அப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கிற ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு செய்கிறாங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு வந்து பெரிய டைம் எடுக்காது. ஸோ இப்போதைக்கு அவங்களோட பார்வை இஸ்லாமியர்கள் மற்றது ஆப்பிரிக்கா இனத்தை சேர்ந்த அல்லது இஸ்லாமியர்களை நோக்கி இருந்தாலும் அது வெகு சீக்கிரமா எல்லாரையும் நோக்கி பரவும் என்ற ஏற்கனவே பலஸ்தீனத்துக்கு ஆதரவா இங்கே வந்து போராட்டம் நடத்துகிற எதிர்ப்பை தெரிவிக்கிற கன பேருக்கு இதே குழுக்கள் போயிட்டு தாக்குதல் நடத்தி இருக்கு. அதால வந்து இது எந்த எதை நோக்கி இந்த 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 அம்பு பாயும் என்று யாருக்கும் தெரியாது. ஸோ அதால பாதுகாப்பா இருங்கோ. அரசாங்கம் வந்து முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய முயற்சியை செய்து கொண்டு சட்டத்தை நிலைநாட்டி கொண்டு அமைதி நிலைநாட்டுறதுக்கு முயற்சி கொண்டிருக்கு. அதுக்கு நான் பாராட்டை சொல்லத்தான் வேணும். அதே நேரத்தில் உங்களோட பாதுகாப்பை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.